ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், சுவாமியோட வீடியோ புதுசாக வரும்போதிலே ஒரு புத்துணர்வு ஏற்படும். அவர் இன்ஸ்டாவில் இல்லாத டைமில் அவருடைய அப்டேட்ஸ் எப்போதுமே ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான். எஸ், ராஜேஷ் அவர்களுடைய பர்த்டே செலிப்ரேஷனோட இன்னொரு குட்டி வீடியோ. ஸோ அழகாக அங்கே கேக் கட் பண்ணுற இடத்துல நம்மளுடைய சுவாமி இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இண்டிவிஜுவலாக அவங்களாம் பேசிகிட்டு இருக்க மாதிரியான அந்த வீடியோவும் இருக்குது. நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் இல்லையா? அவரோட பர்த்டேக்கு முன்னாடி ஒரு பர்த்டே பார்ட்டியில் அட்டன் பண்ண ஒரு வீடியோ இல்லையா? மீண்டும் மீண்டும் அவரோட சைட்லேருந்து ஒரு அழகான அப்டேட். மீண்டும் ராஜேஷ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தாத்தாவுக்கு சாரிங்க, சீரியஸ்லி நான் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை, அதனால் ரெண்டுக்கும் சாரி. ஸோ இந்த இடத்துல வந்து தாத்தாவுடைய ஒரு அழகான ஸ்பெஷல் அப்டேட், நிறைய ஃபேன்ஸ் வந்து அவருக்கும் விஷ் பண்ணி போட்டிருந்தாங்க. அவர் சில பிக்சர்ஸ்லாம் போட்டு ஷேர் பண்ணியிருந்தார், குக்கு டிவி அப்படின்ட்டு. இது மாதிரி ஆப்லேயோ இல்லை ஸ்டோரியோ பாருங்கள் அப்படின்ட்டு இந்த கதை சொல்கிற மாதிரியான ஆப்லாம் இருக்கு இல்லையா, அதுலேயும் நம்ம மகாநதி நட்சத்திரங்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் ருத்ரனுடைய வீடியோ கூட அது மாதிரி பார்த்தேன். குட்டி குட்டியாக வரும், ஸ்பான்சர் ஆடில் வரும். அதாவது நம்ம ஸ்டோரிஸ்க்கு பார்த்துட்டு இருக்கும்போது இடையில நம்ம ருத்ரனை ஃபாலோ பண்ணுறதுனால அவருடைய ஸ்பான்சர் ஆட் வரும். ஓகேவா, அவரோடதில் அவர் நடித்தது. இது மாதிரி நிறையா நட்சத்திரங்கள் இது மாதிரி நடிக்கிறாங்க. அந்த ஸ்டோரியை நம்மளும் கேட்க ஒரு ஆசை ஏற்படும் அது மாதிரி. ஆனால் நான் அடுத்த எல்லைக்கு போனதில்லை, நமக்கு இருக்கிறதுக்கே டைம் ரொம்ப பிஸியாக இருக்கிறனால போயிட்டுருக்கனால. ஸோ தாத்தாவுக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நிறைய பேர் விஷ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் பிலேட்டட் விஷஸ், வெரி சாரி அவரோட மென்ஷன் பண்ணி சொல்லாததுக்கு. இன்னொன்று என்னென்னா, ஏஐ ஆரோக்கியமானது. சிலது பார்த்திங்கன்னா உண்மையாக பொய்யா அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கிற அளவுக்கு நம்மளவே கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தோனி அவர்கள் விராட் இவங்களாம் இப்போ மீட் பண்ணாங்களே, இந்த பிக்சர்ஸ்லாம் பயங்கரமாக போட்டுட்ருக்காங்க. அது மாதிரி உண்மையா இல்லையா அப்படிங்கிறது நானே யோசிச்சுட்ருப்பேன். அது மாதிரி இப்போது ஒரு அழகான வீடியோ பிக்சர் பார்த்தேன் ஏஐயில். நம்மளுடைய இளைய தளபதி விஜய் அவர்களுடையும் தல அஜித் அவர்களுடையும் நம்மளுடைய விஜயும் காவேரியும் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு பிக்சர். சீரியஸ்லி சொல்கிறேன், பார்த்த உடனே அவங்களுக்கும் ஏஐ பிடிக்கல வேண்டாம் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இதை யார் பார்த்தாலும் சந்தோஷம் தான் படுவாங்க. அப்படி ஒரு அழகான ஏஐ. இது மாதிரி கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா, நம்மளோட ட்ரீமான விஷயங்களாக இருக்கும்ல, அந்த மாதிரியான விஷயங்களோட ஏஐ, அதாவது பாசிட்டிவாக சொல்கிறேன், இருக்கிறத பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அப்டேட் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நல்லா இருந்துச்சுங்க அந்த மாதிரியான அப்டேட்டு. அதுக்கு நான் நல்லா இருக்கேன்ட்டு என்கரேஜ் பண்ணுறேன்னு இல்லை, பார்த்தோன்னே ஒரு ஸ்மைல் வந்துச்சு. அது ஹானஸ்ட்டாக ஒத்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு. எனிவேஸ், பிலேட்டட் விஷஸ் தாத்தாவுக்கு, அட்வான்ஸ் விஷஸ் நம்மளுடைய பேரன் விஜய் அவர்களுக்கு. காட்சிகளில் கொஞ்சம் டல்லாக்காமல் இருக்கணும். நாளைக்கு எபிசோட் இல்லைங்கிறது இந்த மாதிரி சீன்ஸை பார்க்கும்போது பரவாயில்ல, நல்ல சீன்ஸாக எடுங்க அப்கமிங் மந்தில் அப்படின்ட்டு, அதாவது 1ஆம் தேதி ஷூட் ஸ்டார்ட் ஆகுதுல அப்படின்னு தான் மைண்ட் வாய்ஸ் இருந்தது. உங்களுடைய மைண்ட் வாய்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தாத்தாவுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக விஷஸையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்டேடியம் ராஜேஷ் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் மீண்டும்.